CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, பெஸ்ட்டுக்கெல்லாம் பெஸ்ட்டு தேடுறவங்களா நீங்க? உங்களுக்கு அழகான பெஸ்ட்டான ஏரியாவில் ஒரு பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி, நார்த்து ஃபேஸிங்கில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. முப்பது அடி ரோட்டில் வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்தில். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட்டு எல்லாமே ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர். நான் சொன்னதில் இல்லைன்னா நீங்கள் சொத்தே வாங்க வேணாம். அந்த மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் அழகான குடியிருப்புகள் மத்தியில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. எண்பத்தி மூணுக்கு அறுபது. உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பிரிச்சு தர ரெடியாக இருக்கோம். இருபதுக்கு அறுபது வேணாலும் எடுத்துக்கலாம், இருபத்தஞ்சுக்கு அறுபது எடுத்துக்கலாம், முப்பதுக்கு அறுபது எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ்ல வேணாலும் நீங்க பிரிச்சு உங்க ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எடுத்துக்கலாங்க. இதோட விலை ஆறாயிரத்தி முந்நூறுரூவா. உதாரணத்துக்கு ஆயிரத்தி இரநூறு சதுரடி அரை கிரவுண்ட் லேண்டு வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா தனி பட்டாவோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தேவைப்பட்ட அப்ரூவ்டு வாங்கி தர ரெடியா இருக்கும். தனி பட்டாவோட வாங்குற போது எழுபத்தஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. அதே ப்ராப்பர்ட்டியை வந்து ஆயிரத்தி இரநூறுவா நீங்க அப்ரூவ்டோட வாங்குற போது ஒரு இரநூறுவா சதுரடிக்கு ஏறும், எழுபத்தி எட்டு லட்ச ரூபாய் வருங்க. கண்டிப்பா விலை குறைப்பு இருக்குது. இதுதான் ப்ராப்பர்ட்டி. நார்த் ஃபேசிங், முப்பது அடி ரோடு, ஃபுல்லா வீடுகளுக்கு மத்தியில ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு அழகான கொளத்தூர் பக்கத்துல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி.